வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பாரத் ஹெவி எலக்ட்ரானிக்ஸ் BHEL. Subsequent குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த், மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 227ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 221ங்கிற லெவலில் ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, லோ ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்குது. பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பிஇ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக இருக்கிறதுனால இபிஎஸோட டிடிஎம் லெவல் எப்போ ஸ்டாக்னேட் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ நமக்கு பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய புரிதல். பீட்டா ஸ்கோர் 1.73ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு 28% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 241% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 1.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 115% குறைஞ்சு போயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 3500 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதனால ப்ராஃபிட் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க -455 அப்படின்னு சொல்லிட்டு இந்த குவார்டருக்கு வந்திருக்கு. இதனால இபிஎஸ் உடைய லெவலும் -1.3 அப்படிங்கிற லெவல்ல இப்போ இந்த குவார்டருக்கு இருக்கு. இது போன குவார்டர்ல பாசிட்டிவா இருந்திருக்குன்னா 1.5. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் நமக்கு பார்க்கும்போது 0.8ன்னு வந்திருக்கு. இது போன குவார்டரை கம்பேர் பண்ணும்போது 0.7 கம்மியாயிருக்கு. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 1.41% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷனல் ஹோல்டிங்கும் 1.28% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனால் எஃப்ஐஐஸ் வந்து 0.83% வந்து டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்போ கரண்டா எம்எஃப் உடைய ஹோல்டிங் 7.5ஆகவும் இன்ஸ்டிடியூஷனல் ஹோல்டிங் 24.8ஆகவும் எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் 6.4ஆகவும் இப்போ இருக்கு.
இவனுடைய EPS தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம இங்கே போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 69.5, fair price 37.5, current price 221.7. Fair price current ப்ரைஸோட ratio 5.91ன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். ஆல்ரெடி நம்ம பிஇ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் நம்ம பார்க்குறோம். யூஸ்வலாக ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் 1 1.5, 2 2.5ன்னு நார்மல் கண்டிஷன்ஸில் ரெசிஸ்டன்ஸாக நம்ம அசியூம் பண்ணுவோம். 2 2.5 வரும்போது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனாக டேர்ன் ஆகும். ஆனால் இப்போ இவன் 2.5 கடந்து 5 5.9ங்கிற லெவலுக்கு அவன் வந்திருக்கிறான். இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். சப்சிக்வெண்ட்டாக எக்ஸ்ட்ராடினரியாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை அப்படின்னு சொன்னால் இது கரெக்ஷன் லீடு எடுத்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சப்போஸ் இவன் 2.5 வரைக்கும் அட்ஜஸ்ட் ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க இந்த ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவை பேஸ் பண்ணி ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுறது 187ன்னு கன்வெர்ட் ஆகுது. நம்ம சப்சிக்வெண்ட்டாக EPS உடைய TTMல அனலைஸ் பண்ணும்போது இதோடைய அடுத்த லெவல் நம்ம பார்ப்போம். கரண்ட் EPS உடைய TTM 0.9 நமக்கு இருக்கு. இதை ஆவரேஜ் பண்ணும்போது 0.23ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் EPS. இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 0.3யோட கம்பேர் பண்ணும்போது 0.07 நமக்கு கம்மியாக இருக்கு. ஸோ இப்போ 0.07ங்கிறத விட்டுட்டு பார்த்தோம்னா ஸ்டாக்னேட் ஆகுதுன்னு சொல்லலாம். 0.07 கம்மியாகுது அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்தோம்னா இது வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டை லீட் எடுக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். ஸோ இப்போ எனிவே நமக்கு இது டிக்ரீஸ் ட்ரெண்டாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எக்ஸ்ட்ராடினரியா இவங்களுக்கு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ரீஜன்ல சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம். அதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னாக்க இவங்க கரெக்ஷனை லீட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவங்க புல்லிஷ் ட்ரெண்டா இருந்தாங்கன்னா இவங்களுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 52ல இருந்து 73 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் வருது. ஆனா இவன் இதை தாண்டி இப்போ 3 மடங்கு கூட தான் இருக்கிறான், 3 மடங்கு கிட்டக்க கூட தான் இருக்கிறான். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்க நம்ம எடுத்திருக்கிறது பிபி ஜோன்ல இருந்து R2 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்ப கீழே இருந்து பார்த்துட்டு போயிருவோம். பிபியோட பாட்டம் 83லேருந்து 96, பிபி 114லேருந்து 131, பிபியோட டாப் 157லேருந்து 173, R1 201லேருந்து 224, R1 R2ஓட மிட் பாயிண்ட் 257லேருந்து 284, R2 322லேருந்து 354.
இப்போ இவன் போன குவார்ட்டருக்கு என்ன பண்ணியிருக்கிறான்னு நம்ம பார்ப்போம். போன குவார்ட்டருக்கு பிபியோட டாப்ல கிட்டத்தட்ட இப்போ இருக்கக்கூடிய இதில் போன குவார்ட்டருக்கு இது பிபிஐ இருந்திருக்கும், இந்த குவார்ட்டருக்கு இது பிபியோட டாப்பாக அப்கிரேட் ஆயிருக்கு. அப்போ பிபியோட டாப் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் பிபியோட டாப்ல அவன் சப்போர்ட் எடுத்துட்டு R1 கடந்து R1 R2ஓட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு சப்சிக்வெண்ட்டாக ஆக்சுவல் ரிசல்ட் வந்த உடனே கரெக்ஷனை லீட் எடுக்கிறாங்க. இப்போ கரெக்ஷன் லீடு எடுக்கும்போது இவனுக்கு சப்போர்ட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது ப்ரீவியஸ் குவார்டரை கீழே உடைக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க பிபிங்கிற ரீஜன்ல சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்படி இல்லாம போன குவார்டருக்கு Q1 வந்து -1ல இருந்திருக்கு, -1.3ல இருக்கு, இப்ப ஆவரேஜ் கூட இருக்கு அப்படின்னு சொன்னா எகைன் திருப்பி அவன் பிபியோட டாப்ல வந்து சப்போர்ட் எடுக்கலாம், இந்த ரீஜன்ல சப்போர்ட் எடுக்கலாம். ஆனா நமக்கு மேத்தமேட்டிக்கலா டேலி ஆகுறது பிபியில சப்போர்ட் ஆகுது. ட்ரேடர்ஸ் ஒருவேளை இங்கேயே கூட அவங்க வந்து சப்போர்ட் ரேஞ்சை அவங்க வந்து ஃபீல் பண்ணலாம். எப்படி கொண்டு போகிறாங்கன்னு பார்ப்போம். ஆனால் நம்ம இது எல்லாத்தையுமே அனாலிசிஸ்க்குள்ள நம்ம எடுத்து வச்சுக்கிறது நல்லது. மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம டிசிஷன் எடுக்கிறோம். அனதர் ஆஸ்பெக்ட் நம்ம பார்க்குறோம். நார்மலாக டெக்னிக்கலில் இந்த மாதிரி உடச்சி மேலே போகுது அப்படின்னு சொன்னால் இந்த ரீஜன் நமக்கு வந்து ஒரு ஆர்டர் பிளாக்கிங்காக இருக்கும். ஸோ இப்போ இது வரைக்கும் வருதா அப்படிங்கிறத நம்ம வந்து வாட்ச் பண்ணிக்க வேண்டியிருக்கும். அத்தோட நம்ம வந்து ட்ரெண்ட் லைனையும் போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க மேலே போச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம டென்ஷனே ஆகாமல் ட்ரெண்ட் லைனோட இதை வந்து நம்ம ரெசிஸ்டன்ஸை கால்குலேட் பண்ணிட்டு நம்ம வந்து வாட்ச் பண்ணுறதுக்கு டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.